சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார் பிறந்த ஊரான பூங்குன்ற நாடு என அழைக்கப்படும் மகிபாலன்பட்டியில் ஸ்ரீ பூங்குன்ற நாயகி அம்மன் 73ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. சித்ரா பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நான்கு மங்கல ஊரார்கள் மற்றும் 24 கிராமத்தார்கள் தலைமையில் மாபெரும் மஞ்சுவிரட்டு நடைபெற்றது. இம்மஞ்சுவிரட்டில் பங்கேற்பதற்காக சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, தேனி, திருச்சி போன்ற பல்வேறு பகுதிகளில் இருந்து 500க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன.
தம்பி பூங்குன்றநாடு அன்பு அன்பா துண்டு அன்பளிப்பு.
மேலும் மாடுபிடி வீரர்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டது. தொடர்ந்து வாடிவாசல் வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்துவிடப்பட்ட காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களும் வீரர்களை முட்டித்தள்ளி சீறிப்பாய்ந்த காளைகளுக்கும் விழா குழுவின் சார்பாக தங்க காசுகளும் பாத்திரங்களும் பரிசாக வழங்கப்பட்டது. காளைகள் முட்டியதில் காயமடைந்த 20க்கும் மேற்பட்டோருக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். மேல் சிகிச்சைக்காக பொன்னமராவதி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கடும் வெயிலிலும் இப்போட்டியினை காண ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களும் மஞ்சுவிரட்டு ரசிகர்களும் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர்.
சூப்பர் மாடு பண்டா. என்ன நான் திரும்ப லேட் பண்ற மாதிரி மாடு வரணுமே. மாடு புடி மாடு.
உரிமையாளர் எழுதி கொண்டாங்கப்பா.
Super super super.
எழுதிக்கிட்டு இருக்க வந்து நாங்க காட்டிட்டு இருக்க முடியாது.
அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
அங்கேயே எழுதி கொண்டாங்க, இல்லாட்டி சும்மா அவுத்து விடுங்க.
விவசாயி மாடு. அருமை அருமை. விட்றா தம்பி, விட்றாங்க தம்பி. மாடு புடி மாடு கொண்டு வர்றாங்க. சூப்பர். ரெண்டு பேரும் போயிருக்காங்க. பொங்கல் வரதுக்கு யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் சும்மா இருப்பான்.
அண்ணே, அடுத்த பேஜ் இறக்கி விட்டுருவோம். சரவணே,
அடுத்த பேஜ் இறக்கிட்டோம். சரி சரி, ஆளை ரெடி பண்ணுங்க.
சரி.
மாடு புடி மாடு வாப்பா. அந்த சிங்க தமிழ் சொல்லி சேகர் அம்பலம் மாடு. Super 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 super. மாடு புடி மாடுப்பா. அந்த சிங்கப்பா
மதியப்படி சுப்பையா இருக்கா?
எந்த ஊர் மாடுன்னே தெரியல. சூப்பர். விட்றா தம்பி, தம்பி விட்டுறாங்க.
இங்க விடுங்கப்பா.
கை கை மாட்டுக்கு மாட்டுக்கும் சண்டை விட்டனடா. மாடு புடி மாடு பார்த்து இறங்குடா தம்பி. கை சூப்பர் சூப்பர். மாடு பாஞ்சு மாடு விட்டாச்சு. அதிகாரி உத்தரவு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. இல்ல இல்ல, அப்படி இல்ல, சாமி பேர் பண்றது. மாடு வெட்டி விட்டது. விட்றா தம்பி, தம்பி விட்டாங்க. அருமை அருமை அருமையான புடி. Super super. மாடு புடி மாடு வாடா. சூரணி தீரா காலப்பா.
Hello hello.
Super super. மாடு வெட்டி விட்டது. ஒரு அண்டா. அந்த 1500 1000 தௌசண்ட் தாண்டி வச்சு பாவம். அருமை விட்டாங்க. அப்படியே விட்டாம போயிடுறான். இந்த அண்டா செடிக்கு எத்தனை கஷ்டம். விட்றா. செவ்வூர் நாச்சியப்பன் மாதிரியா? செவ்வூர் நாச்சியப்பன் மாடு. அருமையா அருமையா. Super super super. மாடு புடி மாடு. கையில போட்டு நொறுக்குடா நொறுக்குடா. Super super. ஆர்வமாடு ஆர்வமாடு, நல்ல முயற்சி.
இருக்கீங்க.
ஆளுடா மாடு அடிக்காடா, மாடு அடிக்கா.
30 பேர் இருக்கீங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10.
30 பேர் இருக்கீங்களா? எல்லாம் வரிசையா இருங்க. வரிசையா இருங்க, வரிசையா இருங்க.
மாடு குடிமாடு பார்த்து இறங்குடா. சரி, எந்த ஒரு மாடுனே தெரியல. விட்றா தம்பி, தம்பி விட்டுறாங்க, தம்பி தம்பி விட்டுறாங்க. அந்த மாடு உனக்கு என்னென்னமோ பண்ணுது அந்த மாடு. விட்றா தம்பி, விட்டுறாத மாடு.